வணக்கம். என்னிடம் இருக்கும் எல்லா செடிகளும் மாடியில்தான் இருக்கின்றன. கொத்து கொத்தாக பூக்களும் காய்களும் தருகின்றன. இந்த மழைக்காலத்தில் எல்லா செடிகளும் நன்கு வளரும். ஆனாலும் ஒரு சில பராமரிப்பும் கூட இருந்தால் செடிகள் இன்னும் நன்கு வளரும். இங்கனம் செடிகள் வளர என்னென்ன உரங்கள் எப்படி பயன்படுத்துகிறேன் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். செடி கொடிகளை தரையில் வளர்ப்பதற்கும் தொட்டியில் வளர்ப்பதற்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கின்றன. தரையில் வளர்க்கும் போது மேலோட்டமாக மண்ணை கிளறி மாதம் ஒரு முறை ஏதேனும் உரங்கள் கொடுத்தால் மட்டுமே போதுமானது. தொட்டியில் வளர்க்கும் போது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை மட்கிய உரங்கள் கொடுக்க வேண்டும். வாரம் ஒரு முறை நீர் உரங்கள் ஊற்ற வேண்டும். மழைக்காலங்களில் எந்த உரமும் போட தேவையில்லை என்றாலும் மழை வரும் முன்பே உரமிட்டிருந்தால் மழை நீரும் உரமும் சேர்ந்து செடிகளுக்கு நல்ல ஊட்டமாக இருக்கும். செடிகள் வேகமாக வளரும். நர்சரிகளிலும் உரக்கடைகளிலும் செடிகளுக்கு வளர்ச்சி ஊக்கியாக D A P, N P K, rose mixture, கடல் பாசி மற்றும் உயிர் உரங்கள் விற்கப்படுகின்றன. முடிந்தவரை கெமிக்கல் உரங்களை தவிர்ப்பது நல்லது. மட்கிய சாணம், மண்புழு உரம், காய்கறி கழிவுகள், கழனி தண்ணீர் மற்றும் இலைத்தழைகள் போன்றவை மண்ணை வளமாக்கும். மண் வளமானதாக இருந்தால் தானாக செடிகள் செழித்து வளரும். செடிகள் வளர வளர தொட்டியில் இருக்கும் உரங்களை வேர்கள் உட்கொண்டு நன்கு வளர்கின்றன. மாதம் ஒரு முறையாவது மண்ணை நன்கு கிளறிவிட வேண்டும். ஆணி வேரை மட்டும் விட்டு வைத்து சல்லி வேர்களை அகற்றி உரம் போடும்போது மண் இலக்கமாக இருப்பதால் வேர் பகுதிகளில் நல்ல காற்றோட்டம் இருக்கும். தொட்டி கொஞ்சம் பெரிய அளவில் இருந்தால் இடையில் காற்றோட்டத்திற்காக ஒன்றிரண்டு துளைகள் இருத்தல் அவசியம். இந்த மழைக்காலத்தில் சாணம் சீக்கிரத்தில் காய்ந்து மட்காது. மட்கிய சாணம் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். காயாத பச்சை சாணம் பயன்படுத்தக்கூடாது. எல்லா காலங்களிலும் காய்கறி கழிவுகள் மற்றும் இலைத்தழைகளை பயன்படுத்தலாம். அது சீக்கிரமே மட்கி மண்ணில் கலந்து நல்ல உரமாக மாறும். பூஜைக்கு பயன்படுத்திய பழைய காய்ந்த பூக்களும் உரமாக மாறும். எப்பவுமே தொட்டியில் ஒரு செடியை நடும்போதே இலை தழை குச்சிகளை அடி உரமாக போட்டு மண், மணல், மட்கிய உரம், தேங்காய் நார் கலவையில் நட வேண்டும். மணல் மற்றும் தேங்காய் நார் வேர் பகுதியில் அதிகமாக இருக்க வேண்டும். மணல் மற்றும் தேங்காய் நாரில் காற்றோட்டம் மற்றும் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஆகவே சீக்கிரம் வேர் பிடித்துவிடும். அடி உரமாக இலைத்தழைகளுடன் குச்சிகளையும் போட்டு வைக்கும்போது இலைத்தழைகள் சீக்கிரமே மக்கிவிடும். குச்சிகள் சீக்கிரம் மக்காது. மண்ணோ உரமோ இறுகி வடிகால் துவாரங்களை அடைக்காமல் இருக்கவும் அடிமட்டத்தில் காற்றோட்டம் சீராக இருக்கவும் உதவும். இந்த முறையில் நடும்போது செடிகள் சீக்கிரமே வளர்ந்து நல்ல பலன் தரும். மழைக்காலங்களில் ஈரநயத்திற்கு இலைகள் ஊறி போயிருக்கும். அதுவே சிறந்த உரமாக இருக்கும். இலைகளை உரமாக போட வேண்டும் என்பதற்காக நான் மரத்தை முறிக்கவில்லை. இலைகளின் பாரம் தாங்காமல் மழையில் கிளை தானாக முறிந்தது. இலைகள் உரமாகவும் கிளைகள் கொடிகள் படர உறுதுணையாகவும் இருக்கும். இங்கனம் பயன்படுத்தினால் காசு கொடுத்து உரங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. சாதாரணமாக சாணி சீக்கிரத்தில் மட்குவதற்கு காரணமே மண்புழுதான். சாணி மற்றும் ஊறிப்போய் மட்கும் இலைகளிலும் மண்புழுக்கள் கூட்டம் கூட்டமாக வாழும்.
மண்புழு இருக்கும் மண்கலவை வளமானதாக இருக்கும். வளமான மண்ணில் வளரும் செடிகள் திடகாத்திரமாக இருக்கும். அதன் வளர்ச்சி பல மடங்கு அதிக வேகமாக இருக்கும். வளர்ந்து வளர்ந்து செழிப்பின் உச்சத்தை தொடும். அதிகபட்ச பூக்கள், காய்கள் மற்றும் பழங்கள் தரும். தொடர்ந்து உதிர்ந்த இலைகளை, சருகுகளை தன்னுள் தேக்கி வைக்கும் சாதாரண மண் கூட கருப்பு நிறத்தில் மாறும். இந்த வளமான மண்ணைத்தான் கருப்பு தங்கம் என்பார்கள். இந்த மண்ணில் வளரும் அனைத்து பயிர்களும் பொன்னாக விளையும். தினமும் வாசல் பெருக்கும் போது சேகரிக்கும் இலைகளை பிளாஸ்டிக் பைகளில் நிரப்பி மேலே கொஞ்சம் மண்ணை போட்டு வைத்தால் மழைக்கும் வெயிலுக்கும் இலைகள் சீக்கிரமே மட்கி உரமாகிவிடும். இலையுதிர் காலங்களில் மட்டுமில்லாமல் தினமும் மரங்கள் இங்கனம் உதிர்க்கும் இலைகளை கூட்டி பெருக்கி குப்பை என்று வீணாக தூரே போடாமல் செடிகளுக்கு போட்டால் அது மேன்மேலும் நன்கு வளரும். நன்றி.